அனுராதபுரம் தலாவிலிருந்து நானூற்று பதினொன்று கிராமத்திற்கு பயணித்த பஸ்ஸே விபத்துக்குள்ளானது. குறித்த பஸ் இன்று மதியம் பனிரெண்டு முப்பது அளவில் தனது பயணத்தை ஆரம்பித்தது. தலாவ நகரத்தை கடந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் பயணித்ததை அடுத்து குறித்த பஸ் ஜெயகா சந்தியை கடக்கும் போது சுமார் ஆறு அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்து இடம்பெற்ற போது பஸ்ஸில் நாற்பத்தேழு பயணிகள் இருந்துள்ளதுடன் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் சாதாரண தர பரீட்சை கருத்தரங்கில் கலந்து கொண்ட ஒன்பது மாணவர்களும் குறித்த பஸ்ஸில் பயணித்துள்ளனர். விபத்து இடம்பெற்றதை அடுத்து காயமடைந்தவர்கள் தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பஸ்ஸில் பயணித்த மாணவர் ஒருவர் விபத்து தொடர்பில் தனது கருத்தை தெரிவித்தார்.
මේ බස්
பஸ் அதிக வேகத்தில் வந்தது. முன்னால் ஒரு மோட்டார் சைக்கிள் வந்தது. மோட்டார் சைக்கிள் மோதியது. மோட்டார் சைக்கிள் இழுத்து செல்லப்பட்டது. பஸ்ஸை அந்த பக்கமாக வெட்டினார். அப்படியே பஸ் கவிழ்ந்தது.
ගියා.
விபத்தில் காயமடைந்த அனைவரும் மேலதிக சிகிச்சைக்காக தலாவ வைத்தியசாலையிலிருந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் தற்போது நாற்பத்தேழு பேர் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களில் முப்பத்தி ஒரு பேர் பெண்கள்.
එක් පාසල් ශිෂ්‍යයෙක් මිය ගිහිල්ලා තියෙන
எங்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒரு பாடசாலை மாணவன் உயிரிழந்தார். சுமார் பதினேழு வயது இருக்கும். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான சிகிச்சையை நாங்கள் வழங்கினோம். அவர்களில் மூவர் மட்டுமே மிகவும் கடுமையான காயங்களுக்குள்ளாகி இருந்தனர். தற்போது அவர்களுக்கு தேவையான சிகிச்சையை நாங்கள் வழங்கி வருகின்றோம். மேலும் ஏனையவர்களுக்கு பாரிய அளவிலான காயங்கள் இல்லை. எனவே எங்கள் வைத்தியசாலை ஊழியர்கள், விசேட வைத்திய குழுக்கள் தற்போது தேவையான சிகிச்சையை வழங்கி வருகின்றனர்.
නිකුත් කණ්ඩායම මේ වෙන විට අවශ්‍ය කරන ප්‍රතිකාර ලබා දෙමින් පවතිනවා.
சாதாரண தர பரீட்சை கருத்தரங்கில் கலந்து கொண்டு இன்று காலை வீடு திரும்பிக் கொண்டிருந்த பதினேழு வயது பாடசாலை மாணவர் உயிரிழந்துள்ளார். தலாவ தேசிய பாடசாலையில் கல்வி கற்கும் குறித்த மாணவன் நானூற்று பதினொன்று கிராமத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை விபத்து தொடர்பில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச தெரிவித்துள்ளார்.
දැන්
ඉතාමත්ම
நிலைமை தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அனைத்து சிறப்பு வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்கள் இதில் கவனம் செலுத்தி வருகின்றனர். மேலும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றனர். வைத்தியசாலை நிலைமைகள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நாம் போலீஸ் அதிகாரிகளோடு கலந்துரையாடினோம். இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தனியார் பஸ் சாரதியை தற்போது போலீசார் கைது செய்துள்ளனர்.
රියදුරු තැනත් දැනට මේ වෙනකොට පොලිස් අත්අඩංගුවට පසු වෙනවා.